மீனம் ராசி பெண்களே இனிய வணக்கம். இந்த மீனம் ராசி பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல அவ்வளவு நன்மைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன்னா எவ்வளவோ கவலைகள் உங்களுடைய மனசுல இருந்திருக்கும். அதுவும் அந்த கவலைகளை நினைச்சு நீங்க ரொம்ப அழுதுகிட்டு இருந்திருப்பீங்க, புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இரவு நேரத்துல உங்களுக்கு தூக்கம் கூட வந்திருக்காது. அப்படி உங்களுக்கு நிறைய கவலைகள் இருந்திருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நிலைமை வந்து மாறும். இருக்கிற கவலைகள் அனைத்துமே மறையும். உங்களுடைய நிலைமை உங்களுக்கான ஒரு நேரத்துல உங்களுக்கான ஒரு நாளாக இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு மாறும். இதனால் உங்களுடைய கவலைகள் அனைத்துமே அப்படியே பறந்து விடுமாங்க. இப்ப நம்ம துணிக்கு சோப்பு போடுறோம். சோப்பு போட்டோம் அப்படின்னா அதுல சில குமிழ்கள் வரும். இந்த சோப்பு குமிழ்கள் முட்டை முட்டையா வரும். அந்த முட்டை எப்படி காத்துல பட்டோனே உடைஞ்சு போதோ அதே மாதிரி உங்களுடைய கவலையும் இந்த ஒரு நாள்ல தன்னை போல மறைய தொடங்குவாங்க. அவ்வளவு கவலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய குழந்தைகளை பத்தியோ உங்களுடைய கணவரை பத்தியோ ஏன் உங்களுடைய குடும்பத்தை பத்தியோ எவ்வளவோ கவலைகளை நீங்க நினைச்சு வச்சிருப்பீங்க. இந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்க எவ்வளவோ சிந்திச்சு வச்சிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்று விளங்கும். இதனால் உங்களுடைய மனசு அவ்வளவு சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளா உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்க தொடங்கும். இதனால் மற்றவங்ககிட்ட நீங்க இத்தனை நாட்கள் இருந்ததை விட இந்த ஒரு நாள்ல மிகவும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய மனசுல படுறதை அப்படியே கூறுவீங்க. அனைவருமே கூறுவாங்க, என்னப்பா உன் முகத்துல ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்னு. அனைத்து ராசி பெண்களும் சரி, அனைத்து அனைவருமே உங்களுடைய முகத்தை பார்த்து கூறக்கூடிய ஒரு நாளாக மீனம் ராசி பெண்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். இதுவரை சம்பளம் பெறாதவர்கள் இன்று அவர்கள் பணத்திற்காக மிகவும் கவலைப்படலாம் மற்றும் அவர்களது நண்பர்கள் எவரிடம் இருந்தும் கடன் கேட்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படும். நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுக்கான அவங்க வேலை பார்த்ததுக்கான சம்பளம் உங்களுக்கு இது வரைக்கும் கிடைத்திருக்காது. இதனால உங்களுடைய குடும்பத்தை ஓட்ட முடியாம தேவையில்லாத கவலைகள் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்திருக்கும். இதனால உங்களுடைய நண்பர்கிட்ட கூட நீங்க கையேந்தி நிற்கிற ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா நம்மளுடைய நண்பர்கிட்ட தானே கேட்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனா அவங்க உங்களை எப்படி நினைச்சாங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்படி கேட்டிருந்திருப்பீங்க. இது வரைக்கும் அப்படி கேட்டு எவ்வளவோ தடவை நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு பணத்தை உங்களால குறிப்பிட்ட சொன்ன தேதியில கொடுக்க முடியாம இருந்திருக்கும். இதனால நீங்க எவ்வளவோ கவலையிலையும் கஷ்டத்திலையும் இருந்திருப்பீங்க. ஆனா இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் இதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்களிடம் நீங்க பணம் அப்படிங்கிறதே கேட்க மாட்டீங்க. இது வரைக்கும் கொடுத்த நண்பர்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம், எனக்கு கொஞ்சம் பணம் கொடு தேவைப்படுது அப்படின்னு. அப்படி உங்களுடைய நிலைமை மாறக்கூடிய ஒரு நேரமாக இந்த மீனம் ராசி பெண்களுக்கு இந்த ஒரு நேரம் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கோ இல்லைன்னா உங்களுடைய கணவனுக்கோ குழந்தைகளுக்கோ இந்த ஒரு நேரத்துல பிடித்தமான ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையானது கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இதனால் போதுமான அளவிற்கு எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும்.
காதலுக்கு உரியவர்களுடன் உறவை பாதிக்கும் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை தவிர்ப்பதில் நீங்கள் சிறந்தவர்களாக விளங்குவீர்கள். உங்களுடைய நண்பரோ உங்களுடைய குழந்தைகளோ யார் வேண்டுமானாலும் காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை நீங்க எப்பொழுதுமே தீர்த்து வைப்பீங்க. அதே போல் எத்தனையோ நபர்களுக்கு காதல் பிரச்சனைகளும் சரி திருமண பிரச்சனைகளையும் நீங்க தீர்த்து வச்சிருப்பீங்க. திருமணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் இல்லாம உங்க குடும்பத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன் பிரிஞ்சு பெண் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போயிருப்பாங்க. அப்படி போயிருந்த பெண்ணை கூட அவங்களுடைய மனசை மாத்தி அவங்கள மறுபடியும் சேர்ந்து வாழ வச்சிருப்பீங்க. இது போன்ற உதவிகள் நீங்க எத்தனையோ நபர்களுக்கும் இது வரைக்கும் திருமணம் ஆனவங்களுக்கும் மட்டுமில்லை, காதல் உறவில் இருப்பவர்களுக்கும் நீங்க பண்ணி அவங்களுடைய காதலை சேர்த்து வச்சிருப்பீங்க. அது திருமண வாழ்க்கை வரைக்கும் போயிருக்கும். இது உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க வரைக்கும் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த மீனம் ராசி பெண்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பிரச்சனைகள்னு வரும்போது நீங்க எத்தனையோ நபர்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பீங்க. அவங்க உங்க கூட வந்து நிற்பாங்க. கூட வந்து நின்று உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனையும் சரி, உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளையும் அவங்க வந்து தீர்த்து வைப்பாங்க. எனவே நீங்கள் முற்காலத்தில் செய்த சிறந்த சிறிய சிறந்த செயல்களினால் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவரின் உணர்வுகளை இன்று நீங்கள் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அவர்கள் புரிந்து கொண்டு நடக்கும் நடப்பதினால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த பந்தமானது இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் அவர்களுக்கு பிடிக்காத சில செயல்களை செய்வதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த உறவானது பிரியவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. ஏன எனவே நீங்கள் அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன செய்தால் பிடிக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத செயல்களையும் கெட்ட செயல்களையும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யவே கூடாது. முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு பிடித்தது போல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல ஆதிக்கம் செலுத்தும் போக்கால் சகாக்களிடம் இருந்து குற்றச்சாட்டுகளை கொண்டு வரப்படும். எனவே நீங்கள் முடிந்த அளவிற்கு குடும்பத்துல ஆதிக்கம் செலுத்துவது அப்படிங்கிறத வந்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இல்லைன்னா உங்களுடைய கணவனுடைய சகோதரனோ சகோதரிகளாலோ உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது உங்களுடைய வீட்டில் தேவையில்லாமல் ஏற்படும். இன்று வீட்டில் எந்த விருந்து காரணமாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும். இன்று உங்களுடைய துணையுடன் உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகவும் இன்பமான பொழுதை நீங்கள் செலவிடுவீர்கள். இது வரைக்கும் வெளியே எங்காவது சென்றிருக்க மாட்டீங்க. திருமணமாகியோ இல்லைன்னா காதல் பண்ணியோ வெளியே எங்குமே போதுமான அளவிற்கு வெளியே எங்கேயுமே கூட்டு போயிருக்க மாட்டாங்க. நீங்களும் சென்று இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய உங்களுடைய கணவன் உங்களை வெளியே அழைச்சிட்டு போவாங்க. இதனால நீங்க அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஒரு நாளை உங்களால் மறக்க முடியாம இருக்குமாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுடைய கணவன் உங்களை வந்து வைத்துக் கொள்வாராம். எனவே இந்த ஒரு நாள்ல அவ்வளவு சந்தோஷங்கள் உங்களுக்கு வந்து நிகழுமாம். எனவே இது நிகழ்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. அதே போல் இந்த ஒரு நாள்ல நீங்க எங்கு சென்றாலும் சரி, என் வீட்டுல இருந்தாலுமே அஞ்சு அப்படிங்கிற ஒரு எண்ணையோ அஞ்சு அப்படிங்கிற இருக்கின்ற ஒரு பொருளையோ நீங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
எனவே இது உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக இருக்கும். எனவே அஞ்சு மணிக்கு மேலேயோ இல்லைன்னா ஐந்து மணிக்கோ உங்களுடைய சில முக்கியமான செயல்களை நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு போதுமான அளவுக்கு வெற்றியை வந்து இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தளவுக்கும் சின்ன சின்ன கோளாறுகள், சின்ன சின்ன அசதிகள் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். எனவே போதுமான அளவிற்கு நீங்கள் மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுடைய நண்பர்கள், நீண்ட நாட்களாக நீங்கள் உதவி செய்த நண்பர்கள் இந்த ஒரு நாளில் அவர்கள் வந்து உங்களுக்கு உதவியை வந்து செய்வார்கள். இதனால் நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். உங்களுடைய குடும்பத்திலும் இந்த ஒரு நாளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் உங்களுடைய காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் அவ்வளவு நன்மைகள் அவ்வளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக உங்கள் இருவருக்கும் இடையில் விளங்கும். இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாமியார்களின் தொல்லைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படும். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலும் சரி, உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். எனவே ஒரு நல்ல வேலையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். நல்ல வேலையை தேர்ந்தெடுத்து நல்ல ஊதியத்தை சம்பாதியுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்ட